வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா அப்படி சாப்பிடுவாங்க. பேசன் வாலி பிண்டி சூப்பரான sidedish recipe. இதை பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. உங்கள் குழந்தைங்க வெண்டைக்காய் சாப்பிடாதவங்களாம் இருந்தால் அவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. இதை பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க, மிஸ் பண்ணாதீங்க. சுவையான பேசன் வாலி பிண்டி பண்ணுறதுக்காக நான் வந்து அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது கூட கடல மாவையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். முடிஞ்ச வரைக்கும் ஆம்ச்சூர் பவுடர் எடுத்துக்கோங்க. ஆம்ச்சூர் பவுடர்னால் க இது மாங்காய் பவுடருங்க. அப்படி ஆம்ச்சூர் பவுடர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க, பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸு. இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கெட்டியான கலவையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்காக நான் வந்து ஒரு இருபது வெண்டைக்காய் சின்னதும் பெருசுமாக எடுத்திருக்கேங்க. வெண்டைக்காய் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ரெண்டு எட்ஜஸ்லேயும் கட் பண்ணி விட்டுட்டு நடுவில் கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க நடுவில். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம வெண்டைக்காய்க்கு நடுவில் அப்படியே ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே லைனாக ஓப்பன் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா இன்னுமே நல்லா நமக்கு ஸ்டஃபிங்கெல்லாம் உள்ளே போய் சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் சாம்பார்லாம் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வெண்டைக்காயில் சைட் டிஷ் செஞ்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பாடு இதுக்காகவே நிறையா சாப்பிடுவாங்க. அதுவும் உங்கள் குழந்தைங்க இதை சொல்லி கேட்பாங்க, திரும்ப செய்ய சொல்லி. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நான் ஸ்டஃபிங் பண்ணுற மாதிரி எடுத்து நல்லா ஸ்டஃபிங் பண்ணிக்கோங்க. தாராளமாக மசாலா கொடுத்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா வெண்டைக்காயிலையும் நான் ஸ்டஃபிங் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக இந்த மாதிரி மேலெல்லாம் கோட்டிங் கொடுத்து அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இது போலவே செஞ்சுக்கோங்க. இப்போ இது ஃப்ரை பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயெல்லாம் உள்ளே அப்படியே அடுக்கி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தாங்க. திருப்பி போட்டு திருப்பி போட்டு தேவைப்பட்டால் நீங்கள் இதை மூடி வச்சு ஃப்ரை பண்ணலாம். நான் வந்து அப்படியே ஓப்பனாக வச்சு தான் ஃப்ரை பண்ணுறேன். அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கரெக்டாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
மிச்சம் இருக்கிறதையும் நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். நம்மளோட சுவையான பேசன் வாலி பிண்டி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை ரெசிபி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். திரும்ப எப்படா செய்வோன்னு நீங்களே ஆசைப்படுவீங்க, அந்தளவுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.